சென்னை பன்னாட்டு விமான நிலையத்திலிருந்து சிங்கப்பூருக்கு நூற்றி நாற்பத்தைந்து பயணிகளுடன் ஏர் இந்தியா முன்னூற்றி நாற்பத்தாறு என்ற விமானம் புறப்பட தயாராக இருந்தது. நூற்றி நாற்பத்தாறு பயணிகள் இருந்த அந்த விமானத்தில் விமானம் புறப்படுவதற்கு முன்பு இறுதிக்கட்ட பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது விமானத்தில் பெட்ரோல் கசிவதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து விமானி விமானத்தின் இயக்கத்தை நிறுத்திவிட்டு கட்டுப்பாட்டு அறைக்கு தகவலை கொடுத்துள்ளார். இதனையடுத்து அங்கு விரைந்து வந்த தொழில்நுட்ப மற்றும் பாதுகாப்பு குழுவினர் விமானத்தில் ஏற்பட்ட கோளாறை கண்டுபிடித்து சரி செய்துள்ளார்கள். தொழில்நுட்ப கோளாறு சரி செய்யப்பட்ட பின்னர் விமானம் புறப்பட்டு செல்லும் என தெரிவிக்கப்பட்டது. விமானத்தில் பெட்ரோல் கசிவு ஏற்பட்டதை கண்டறிந்து சரியான நேரத்தில் விமானத்தை விமானி நிறுத்தியதால் நூற்றி நாற்பத்தாறு பயணிகளும் உயிர் தப்பியுள்ளார்கள். விமானத்தில் எரிபொருள் கசிந்ததை உரிய நேரத்தில் முன்கூட்டியே விமானி கண்டறிந்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. ஒருவேளை விமானம் புறப்பட்டு இருந்தால் நடுவானில் மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கும். உரிய நேரத்தில் பெட்ரோல் கசிவை கண்டுபிடித்து பயணிகள் அனைவரும் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.